Hi friends, welcome back to our channel Days with Rajaharijith. நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். தலைமுறைகள், ஆறு தலைமுறைகள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
நான் அஞ்சாவது தலைமுறை.
இவ எங்கள் குடும்பத்தில் அஞ்சாவது தலைமுறை. பாட்டேன், பூட்டேன், பூட்டி, கொள்ளு பாட்டேன், முப்பாட்டேன் எல்லாரும் சேர்ந்து ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுதான் எங்களோட
ஆறு தலைமுறை கண்ட மாப்பிள்ளை ஊரணி சண்முக நாடார் அமராவதி அம்மாள் சந்ததியினர் சங்கமம் அப்படின்னு நாங்கள் இதுக்கு பேர் வச்சுருக்கிறோம். இதில் வந்து நல்ல பாம்படம் போட்ட பாட்டி பேர் தான் அமராவதி அம்மாள். அவங்களுக்கு வந்து ஒன்பது குழந்தைங்க. ஒன்பது குழந்தைங்கள மொத வாரிசு வந்து சுடலைமணி நாடார்.
அடுத்தது வந்து சண்முக வடிவு அம்மாள், அடுத்தது கருப்பசாமி நாடார், அடுத்து வள்ளிக்கொடி அம்மாள், அடுத்து தங்கப்பு அம்மாள், அடுத்தது வந்து அன்னலட்சுமி அம்மாள், அடுத்தது சித்திரைக்கனி அம்மாள், பெருமாள் நாடார், சங்கர் நாடார். ஆக ஒன்பது நவரத்னங்களை பெற்றெடுத்த அம்மாள் தான் எங்கள் அமராவதி அம்மாள்.
இந்த காலத்தில் சொந்த பந்தங்களை மெயின்டைன் பண்ண முடியாமல் எல்லாருமே அவங்கவுங்க சிங்கிள் ஃபேமிலியாக செட்டில் ஆகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே ஒன்றா சந்திக்கணும், இதுதான் நம்மளோட ஜெனரேஷன், ஒரு ஒரு தலைமுறையும் சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ண ஒரு பெரிய ஃபங்க்ஷன் தான் இது.
எங்கள் தலைமுறைகளை welcome பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட்டில் எல்லாருமே ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எல்லாருமே ஜம்முன்னு மேக்கப் பண்ணி ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ எங்கள் தலைமுறையில் உள்ள பெரியவங்களை welcome பண்ணுறதுக்காக ஆராத்தி எடுக்க எல்லாமே கும்பம் ரெடியாக இருக்குது. ஸோ 25 பெரியவங்க இருக்கிறாங்க. அவங்கள வந்து நாங்கள் welcome பண்ணுறோம். இதுதான் அதுக்குரிய கும்ப கலசம். எங்கள் அக்காமார் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ எல்லாருமே வந்துகிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக பேசிக்கிறாங்க. பார்த்தீங்களா, பெரியவங்கெல்லாம் ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அமராவதி அம்மாளோட மூத்த பையன் சுடலைமணி நாடார் அவங்களோட ரெண்டாவது பையன் தான் ஆறுமுகசாமிங்கிற எங்கள் மாமா. இவங்க தான் அமராவதி அம்மாளோட நாலாவது பொண்ணு வள்ளிக்கொடி அம்மாள் அவங்களோட மகா தங்கேஸ்வரி அத்தை. எல்லாருமே விச்சுக்கிட்ட வந்து பேசினாங்க. அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. அவனை பார்த்ததுமே என்னடா இப்படி இருக்கிறானேன்னு தோணாமல் எல்லாருமே பாசமாக பேச ஆரம்பித்தாங்க. செமையாக என்ஜாய் பண்ணான் விச்சு.
ரெண்டாவது கனகர்.
காசிகன், சரவணன் ஆறுமுகசாமி நாடார். ரவிக்குமார், அசோக் குமார், சரவணன் ஆறுமுகசாமி நாடார். Welcome Saravana. Saravanan Arumugasamy Nadar. Ravikumar, Gunasekaran, Velsamy இங்க. அசோக் குமார் தனலட்சுமிக்கு போடுங்க. வேல்சாமி.
போடுங்கம்மா, ஷாலை போடுங்க.
சண்முகத்தாய் என்ற பாப்பா விஜயசேகரன். மெமெண்டோ கொடுக்காங்க. வாங்க. மூணாவது சண்முகத்தாய் தங்கசாமி.
முன்னோர்களுக்காக நாங்கள் ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி இருந்தோம். பரதநாட்டியத்தோட வரவேற்பு நடனம் செஞ்சு ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க.
சந்ததிகளின் சங்கமம். இந்த சங்கமத்துல நாங்க ஒரே நாள்ல எல்லாரும் ஆறு தலைமுறையில உள்ள எல்லாருமே பேசி ஒன்னா அமர்ந்து சாப்பிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இதாகி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். 22 பேருக்கு வந்து தலைமுறைகளை வந்து மேல ஏற்றி இருக்கோம்.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் வேற இடத்துல இருக்கிறாங்க, நிறைய கண்ட்ரில இருக்கிறாங்க. இப்ப இது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணி இங்க நடத்தி எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து எல்லாரையும் பார்க்க வர்றதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் இங்க வந்தா ஏதாவது நிகழ்ச்சிகள்ல தான் பார்க்க முடியும். இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக அங்கிருந்து வந்ததுக்கு சந்தோஷப்படுறேன்.
நாங்க இந்த சந்தோஷத்தை அனுபவிச்ச மாதிரி எல்லா ஃபேமிலியும் இதே மாதிரி ஒரு கெட் டுகெதர் வச்சு ரொம்ப சந்தோஷப்படுங்க. உங்களோட உறவுகளை புதுப்பிச்சுக்கோங்க. இது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
ஒரு ஒரு பெரியவங்களுக்கும் சால்வை போட்டு மாலை அணிவிச்சு மெமெண்டோ கொடுத்தாங்க. எல்லார் கையிலையும் ஒவ்வொரு எல்லா ஃபேமிலியும் உள்ள ஒரு புக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். புக்கை திறந்து பார்த்ததுமே எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் அதில் இருந்தாங்க. அப்புறமா கேக் கட் பண்ணாங்க. என்ன ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. கேக் கட் பண்ணி சிறப்பாக செஞ்சு தந்தாங்க. பெரியவங்க டான்ஸ் பண்ணியிருந்தாங்க, குழந்தைங்க டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. கப்புள்ஸ் டான்ஸ், கப்புள்ஸ் கேம்ஸ் எல்லாமே இருந்தது.
ஃபங்க்ஷன் வந்து என்னுடைய பூட்டி சண்முகத்தாய் அமராவதி அவங்களுடைய 6 தலைமுறையிலோட சந்ததியர்களை சேர்த்து ஒரு விழா பெருசா எடுத்திருக்கோம். இது வந்து முன்னாடி இங்க இருக்கிறது 3வது தலைமுறை. இவங்களை நாங்க கௌரவிக்கிறோம். இவங்களோட பிள்ளைங்க, பேரன் பேத்தி எல்லாரும் சேர்ந்து இவங்களை இன்னைக்கு கௌரவிச்சிருக்கோம். இது தலைப்புதல்வன் MS Sudalaimani நாடாரோட தவ புதல்வன் ஜெய செந்திவேல் சாமியோட மருமகா, மூத்த மருமகா.
நாங்கள் வந்து மூத்த மருமகள்,
இந்த சந்ததியோட 6 தலைமுறைகளோட மூத்த மருமகள்.
6 தலைமையில் மூத்த மருமகள் நான். இந்த குடும்பத்தில் வந்ததுக்கு பெருமைப்படுகிறேன். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு பெரிய விழா எடுத்ததற்கு மிக்க எப்படி சொல்றதுன்னு வார்த்தைகள் இல்லை. எல்லாரும் சேர்ந்து நல்லா முயற்சி பண்ணி இவ்வளவு 9 பேர் குடும்பங்களையும் எடுத்து சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்காங்க, நடத்துறாங்க.
எங்க பூட்டிமா வந்து நவரத்னங்கள் மாதிரி 9 பிள்ளைங்களை பெற்றாங்க. 9 பிள்ளைங்களோட அடுத்த தலைமுறை 3வது தலைமுறை இவங்க. நாங்கெல்லாம் 4வது தலைமுறை சேர்ந்தவங்க. எங்க கடைக்குட்டி 5வது தலைமுறை சேர்ந்தவங்க. இவங்களும் வெளி மாநிலத்துல இருந்து வந்திருக்காங்க. இவங்க சொல்றாங்க.
என் ஊட்டியோட 5ஆம் தலைமுறைனா என் பேர் எஸ்டி ஹரிணிஜெயா. நான் கேரளாலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக கேரளால தான் செட்டில் ஆயிருக்கோம். வளர்ந்ததும் திருப்பி படிக்கிறதும் கேரளால தான். இங்கே நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு புதுசாக இருந்தது இது. எங்க பெரியப்பா அமெரிக்காலேருந்து வராங்க. எங்க அத்தை பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க.
இருக்காங்களாமா மேமே?
எல்லாம் ஜப்பான், கனடா எல்லா இடத்துல இருந்துமே நிறைய பேர் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வேலை போடும்போது.
அருமையான சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. Mutton biryani, mutton sukka, chilli chicken, jam எல்லாமே சூப்பராக இருந்தது. வெஜ்ஜும் இருந்தது. ஹர்னி 2 பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருந்தா. ஒன்று மலையாள பாட்டு, ஒன்று ஃபோக் டான்ஸ். அதை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஜெயராணி. ஜெயராணி.
பாருங்க பாருங்க பாருங்க.
தியாகு.
போஸ் பாத்தீங்களா? போஸ் பாத்தீங்களா? ரொம்ப சுத்தாங்க, அருந்துற போது. தப்பு தப்பு, அடுத்த லெவலுக்கு போகணும்.
ஏய் சௌமி, இங்க பாரு, சௌமி, சௌமி, இங்க பாரு.
கப்பல்ஸ் கேம் இருந்தது. நான் அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது லென்த்தாக போய்கிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you. கண்டிப்பா எல்லாரும் ஒற்றுமையா இதே போல இருக்கும். Thank you. Aunty, நீங்க சொல்லுங்க.
இவ்வளவு அழகா சிறப்பா நடத்திய ஆர்வமோட உள்ள இது பெரிய இதா நடத்துனதுக்கு ரொம்ப நன்றி. அதுபோக எல்லாரையும் நல்லபடியாக கவனித்து, சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும் நல்லா கவனிச்சு, மதிய உணவு, அறுசுவை உணவு அவ்வளவு அருமையா எல்லாருக்கும் முடிஞ்சிருக்குன்னு சொல்ற அளவுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு நீங்க என்னாலும் எல்லாருக்கும் செய்யற அளவுக்கு கடவுள் உங்களை நல்லா வழி நடத்தி நல்லா வச்சிருப்பாரு.
பாப்போ. பாப்போ.
ரொம்ப
Thank you, thank you.
ஃபங்க்ஷனை பத்தி சொல்லுவீங்களாப்பா?
ஹலோ, இந்த விழா வந்து கிட்டத்தட்ட எங்கள் ஐயா இறந்து 150 ஆண்டுகள் ஆகப்போகிறது. பிறகு இந்த விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் நமது இளைஞர்கள். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எங்கேயுமே யாரும் நடத்தியிருக்க மாட்டாங்க. விழாவுக்கு வந்து உண்மையிலே அவ்வளவு பேரும் பாராட்ட வேண்டிய கட்டம். மென்மேலும் இது மேலே இதுபோல் இந்த நிகழ்ச்சிகள் நடத்த என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவோட பகுதியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ். பாய்.